மாறன் சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் என்னடா அது ரூமுக்கு வெளியே சத்தம் கேட்குதேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து வள்ளி வந்து மல்லிகைப்பூ அல்வாவும் வந்து கொடுக்குறாங்க. இதை நீயா வாங்கிட்டு வந்து கொடுத்த மாதிரி வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அத்தை ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து போகிறாங்க. நம்ம மாறன் உள்ளே போனதுக்கப்புறமேட்டுக்கு அத்தை வந்து மல்லிகைப்பூ அல்வாவும் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் வாங்கிட்டு வந்தது கொடுத்ததாக சொல்ல சொன்னாங்க. சரியா நான் ஒன்றும் வாங்கலை. சரி சரி அப்படின்னு சொல்லும்போது, ஏ இருடி நான் பெட்டில் வந்து உட்காந்துக்கிறேன் சாப்பிட்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூ தனியாக வந்து ஒரு பெஞ்சில் வந்து வச்சுட்டு அப்படியே வந்து பிரிக்கிறாங்க. உனக்கு வேணுமா, சுட சுட சூப்பராக இருக்கு அல்வா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அப்பாடா இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எப்போதும் அல்வாவை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். சும்மா நீ பக்கத்தில் உட்காந்துருக்கியே ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கேட்டேன், ஒரு வேளை கேட்டுட்டேன்னா பக்குன்னு போயிடுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிட்டு, சுட சுட அல்வா வந்து எவ்வளோ சூப்பராக தித்திப்பாக இருக்குது, இந்த டேஸ்ட்டுக்கு ஈடென வேறு எதுவுமே கிடையாது, சும்மாவா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் உண்மையாக தான் சொல்கிறியா, உனக்கு வேணாமா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்று வேணாம் நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னடா நீங்கள் தான் நல்லா படிப்பியே, ஏரியாலேயே வந்து சூப்பராக வந்து படிச்சுக்கிட்டு இருக்க, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ எதுக்கு படிப்பு வந்து விட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், எங்களுக்குன்னு ஒரு ஆசை கனவு இருக்குது. மிடில் கிளாஸாக இருந்தால் அடுத்தடுத்தது என்னென்ன நடக்கணும்னு நாங்கள் வந்து பிளான் போட்டு வச்சுருப்போம். நடக்குதோ இல்லையோ திட்டம் மட்டும் செமையாக வந்து போட்டு வச்சுருப்போம். என்ன பண்ணுறது, திடீர்னு ஒரு நாள் வந்து எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. அச்சச்சோ என்ன தான் சொல்கிறாளோ, இப்போ என்ன பண்ணுறது, ரொம்ப நல்லவன் மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறியடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி வீரா அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப திடீர்னு வந்து எந்திரிச்சு பெஞ்சு பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. என்ன இவன் திடீர்னு மல்லிகைப்பூ எடுத்துகிட்டு வரான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, என்னடா எடுத்துகிட்டு வர, ரொம்ப நாளாக ஆசை அதனால தான் நான் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி அப்படியே வந்து பூவை வந்து சரிபாதியாக வந்து கட் பண்ணி கையில் வந்து சுற்றிக்கிறாங்க. பாத்தியா இப்போ வாய்க்குக்கும் டேஸ்ட்டு, மூக்கில் வந்து ஸ்மெல்லும் பண்ணிக்கலாம், மூக்குக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குல்ல. இது மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் மல்லிகைப்பூ அல்வாலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க போல இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், எனக்காக நீ ஒத்துக்க வேணாம். இத்தனை நாளாக வந்து சொல்கிறீங்களே உங்கள் அண்ணன் போனதுக்கான காரணம் நான் தான் நான் தானே, அதுக்காக வந்து நான் சொல்கிறேன் நீ வந்து படிக்கலாம், எந்த காலேஜில் படிக்கணும்னு சொல்லி நான் வந்து உன்னை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது செம்மையாக வந்து மறைக்கிறாங்க. எதுவும் பேசிடாத, இந்த விஷயத்துலையாவது நீ கேளு, உங்கள் அண்ணனுக்கும் சரி உனக்கும் சரி படிக்கணும்னு ஆசை. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் உன்னை படிக்க வச்சா உங்கள் அண்ணன் மேலேருந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப அவராவது வந்து சந்தோஷப்படுவார்ல, எனக்காக இல்லாட்டாலும் உன் அண்ணனுக்காவது நீ வந்து இதை கொஞ்சமாவது கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அல்வாவும் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அப்பாடா சாப்பிட்டு முடிச்சாச்சு, எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கீழேருந்து பாயை வந்து எடுத்து விரிக்கிறாங்க.
உனக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுவுமே சொல்லாம மௌனமாக இருக்காங்க. நான் சொல்கிறத சொல்லிட்டேன், முடிவு எடுக்க வேண்டியது உன் கையில். நான் உன்னை பார்த்துக்கிறேன் வீரா, நல்லபடியாக வந்து படிக்க வைக்கிறேன். இந்த காரியத்தையாவது எனக்கு செய்யறதுக்கு பெர்மிஷன் கொடுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம மாறன். அவங்க எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. உடனே வந்து பூ வந்து கையில் பிச்சது எல்லாத்தையும் வந்து அப்படியே பாய் மேலே வந்து உதுத்து வந்து போடுறாங்க. என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்குறாங்க. பூவில் ரொம்ப நாளாக வந்து படுத்து தூங்கணும்னு எனக்கும் ஆசை, இன்றைக்கி தான் வந்து ஆசை வந்து நிறைவேற போகுது, எனக்கு எவ்வளோ தெரியுமா ஹாப்பியாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து செம்ம காமெடியாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். ஏய் உனக்கு தான் மிச்ச பூ இருக்குல்ல, அதை வச்சு நீ என்ன பண்ண போகிற குடுன்னோட, ஏய் எனக்கு இது வேலை இருக்குது, நான் அதை தரமாட்டேன்னு வீரா வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏய் உனக்கு தான் வேணான்னு சொல்லிட்டல, இவதை வச்சு என்ன பண்ண போறா, சரி போ, ஏதோ இன்றைக்கி தான் ரொம்ப நாளாக வந்து ஆசையெல்லாம் நிறைவேறிடுச்சின்னு சொல்லி லைட் அணைச்சிட்டு அப்படியே தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து அந்த மல்லிகைப்பூ எல்லாத்தையும் வந்து பிச்சு வந்து போட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. நீ மட்டும் தான் பர்ஃபார்ம் பண்ணுவியா, நான் பர்ஃபார்ம் பண்ண மாட்டேனான்னு சொல்லி மாறனை பார்த்து வந்து காமெடியாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஓகே ஓகே சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் கதவை திறந்துட்டு போகலான் இருக்கிறப்ப கண்மணி வந்து ஆப்போசிட்டில் நிற்கிறாங்க. இந்த மாறன் வந்து ரொம்பவே மோசம்தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை நல்லா வெறுப்பேற்றிடுறாங்க. வெறுப்பேற்றிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் மாறனும் வந்து ரூம் உள்ள விட்டு வெளியே வரப்ப மல்லிகைப்பூ வந்து கையில் வந்து சுற்றிட்டு, அண்ணி நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா, இது தெரியாமல் போச்சே, நானும் என்னென்னமோ பேசிட்டேனே அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமாக வந்து போகிறாங்க. சே என்னடா அது ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி ரூம்குள்ளே வந்து போய் பார்த்தா அந்த இடத்துல வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ்கிறாங்க போல இருக்கே, அச்சச்சோ அண்ணனை பற்றி கொஞ்சம் கூட உனக்கு ஞாபகார்த்தமே இல்லாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. அப்போன்னு பார்த்து இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சே ஆகணுங்கிற மாதிரி அவங்க அத்தைக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அதாவது ராஜேஷோட அம்மா கிட்ட வந்து கண்மணி வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க மொட்டை மாடியில். அத்தை ஏதாவது பண்ணுங்க அத்தை, எனக்கும் ஒன்றும் புரியலையே, அவள் நடிக்கிறாளா இல்லை வேற எதுவும் க்ளூ எதுவும் கிடச்சிச்சா, விருந்துக்கு போனல ஏன் தான் போனேன் இருக்கு, அவங்க அவ்வளோ நேரம் வந்து கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னடி இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா உன் தங்கச்சி, அவள் நமக்காக பண்ணுறாளா இல்லை உண்மையிலேயே சந்தோஷமா இருக்காளான்னு தெரியலையே அத்தை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாறன் மட்டும் கடைக்கு வந்து தன்னந்தனியாக வராங்க. அப்பன்னு பார்த்து கடையில் வேலை பார்க்குறவங்க எல்லாரும் வந்து கேட்குறாங்க, என்னென்ன நீ மட்டும் தனியாக வந்திருக்க, அன்னைக்கும் உனக்கும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏண்டா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தாமதமாக வரக்கூடாதா, இதில் வந்து பிரச்சனையான்னு கேட்குறீங்க, பிரச்சனை வரணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, யதார்த்தமாக வந்து கேட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் கடைக்கு ஜோடியாக வந்தால் தானே களை கட்டும், அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து போக பார்க்குறாங்க. அண்ணா சொல்லுண்ணே, ஏதாவது இருந்தால் நாங்கள் வந்து அண்ணிக்கிட்ட பேசுகிறோண்ணே. அண்ணி யார்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கும் அண்ணி தான். ஏய் நான் யார்ரா உங்களுக்கு முதலாளி, அப்போனா அண்ணி சின்ன முதலாளி, அவங்க கடையிலேயே வந்து இருக்க முடியுமா, அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்காதா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கடைக்குள்ளேயே அடைச்சி வைக்க எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல, அவள் இந்த உலகத்தையே வந்து பறந்து விரிஞ்சு சுற்றி வந்து பார்க்கணும் தான் எனக்கும் ஆசைங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அண்ணன் வந்து அன்னிக்கும் பிரச்சனை, இதை தான் வந்து சொல்ல முடியாமல் சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கண்மணியும் அவங்க அத்தை ராஜேஷோட அம்மாவும் வந்து கேஷுவலாக வந்து நிற்கிறப்ப மாடியிலேருந்து இறங்கி வராங்க நம்ம வீரா. என்னத்த ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறீங்க? பாத்தியா வீரா, எல்லா வேலையும் முடிஞ்சோன்னே அவன் ஒன்றா கழட்டி விட்டுட்டு போயிட்டான். என்ன ஆச்சு, எதுக்காக திடீர்னு கண்மணி இப்படியோ பெரிய வார்த்தையெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி வீரா வந்து கேட்டோன்னே, ஆமாம் இத்தனை நாளாக வந்து உன் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருந்தான், இன்றைக்கி உன்னை விட்டுட்டு போயிட்டான்ல. அச்சச்சோ, எங்கள் அக்காவுக்கு என் வாழ்க்கை மேலே எவ்வளோ அன்பு பாசம் இருக்குது. ஆமாம் வீரா, நீ தான் கேட்க மாட்டேன்ட்ட. பாத்தியா இப்போ வீரா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க, ஜஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் கடைக்கு முன்ன வந்து போயிட்டாப்புல கணக்கு வழக்கு பார்க்கலாம், இல்லை ஏதாவது புதுசாக வந்து ஆர்டர் வந்து வரலாம், இல்லை ஸ்டாக் வந்து செக் பண்ணலாம், ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்கும். ஏன் பின்னாடியே வந்து இருக்க முடியுமா? இன்னொன்று, நான் ஏன் தெரியுமா வந்து லேட்டாச்சு, நைட்டு வந்து தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இக்க வச்சு பேசுகிறாங்க. அத்தை உங்களுக்கு தெரியாமல் ஒன்றும் இல்லை, உங்கள் மருமகள்கிட்ட எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து குடுக்குடுன்னு கடைக்கு வந்து போகிறாங்க. நம்ம வீரா அப்பன்னு பார்த்து கண்மணிகிட்ட வந்து பேசுகிறாங்க ராஜேஷோட அம்மா. ஏய், நல்லா லவ் பண்ணி சேர்ந்து வாழ்கிறவங்க கூட இவங்கள மாதிரிலாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டாங்க. எனக்கு என்னமோ வந்து நம்ம முன்னாடி தான் அவள் செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிற மாதிரி எனக்கு தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல ராஜேஷோட அம்மா வந்து பேசுகிறாங்க. தெரியலையே அத்தை, இப்படியும் நடக்கலாம் அப்படியும் நடக்கலாம், இது ரெண்டுத்தில் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வீரா மாட்டுக்கும் கடைக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. மாறன் வந்து அப்படியே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப, என்னடா அது நமக்கும் ஒய்ஃபுக்கும் சண்டைங்கிற மாதிரி இவங்கெல்லாம் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இது சரி வராதே, இப்படியே வந்து போயிட்டு இருந்துச்சுன்னா அவளை எப்படி இருந்தாலும் வந்து கூடிய சீக்கிரம் நல்ல விதமாக வந்து படிக்க வைக்கணும். படிக்க வச்சா நிச்சயம் என் மேலே இருக்கிற கோவம் குறையுதோ இல்லையோ, அவங்க அண்ணனோட ஆசையை வந்து நிறைவேற்றணும், வீராவோட ஆசையை வந்து நிறைவேற்றணும் தான் மாறன் வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.